இந்த ஆபரேஷன் சிந்தூரை வச்சுக்கிட்டு சங்கிகள் பண்ற அலப்பற அளவு கடந்து போயிட்டு இருக்குது. சங்கிகளின் விளம்பர வெறிங்கிறது ஒரு எல்லையை தாண்டி போயிட்டு இருக்குது. நேத்து, அதாவது மே 22ஆம் தேதி மோடி ராஜஸ்தான்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல இதை வச்சு விளம்பரம் தேடி இருக்கிறாரு. இந்த ஆபரேஷன் சிந்தூரை நினைச்சா எனக்கு அப்படி ஒரு பெருமையா இருக்குது. பயங்கரவாதத்தை நினைக்கும் போது என் ரத்தம் எல்லாம் அப்படி கொதிக்குது. என் உடம்புல ஓடுறது ரத்தம் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது கிடையாது. சிந்தூர் அதாவது குங்குமம் தான் என் ரத்தத்துல ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பேசி அங்க இருக்கிற சங்கிகளை உசுப்பேத்தி தன்னோட இமேஜை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு இன்னைக்கு மக்களவை எதிர்கட்சி தலைவர் Rahul Gandhi பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதாவது ராகுல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆமாமா மோடிக்கு கேமராவை பார்த்துட்டா போதும், அப்படியே ரத்தம் குடலு ஈரலு எல்லாமே கொதிக்கும், மற்ற நேரங்கள்ல சுத்தமா எதுவுமே வேலை செய்யாத, அப்படி ஒரு ஆள் தான் நம்ம பிரதமர் மோடிஜி அப்படின்னு நக்கலா ஒரு வாரு வாரிட்டு கூடவே சில வேலிடான கேள்விகளையும் கேட்டிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தானோட பித்தலாட்டங்களை இவங்க எப்படி நம்புனாங்க, இது எல்லாத்துக்கும் மேல அந்த ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல எந்த ஒரு சர்வதேச நாடும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை கண்டிக்காம, அதாவது இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சு பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை கண்டிக்கவே இல்லையே, அது ஏன்? இது எல்லாத்துக்கும் மேல ட்ரம்ப் இதுல மத்தியஸ்தம் பண்றதுக்கு யார் அனுமதிச்சா, அவரு மீடியேட் பண்றதுக்கு மீடியேட்டர் வேலை பார்த்த அந்த எக்ஸுங்கிறது யாரு, யார் அந்த சார் அப்படின்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு கட்டம் கடைசியா இந்திய வெளியுறவு கொள்கைங்கிறதே இதுல டோட்டலா கொலாப்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு அந்த விஷயத்தை முடிச்சிருக்கிறாரு. இதுல துரதிருஷ்டவசமான சோகம் என்னன்னா, ராகுல் இந்த பதிலடியை அவர் வாயால கொடுக்கல, வழக்கம் போல ட்விட்டா போட்டு விட்டுருக்கிறாரு. இதுக்கு தான் என்ன சொல்றதுன்னே தெரியல. உண்மையிலேயே இவங்கெல்லாம் எதிர்கட்சி தானா? எதிர்கட்சி வேலைன்னா என்னன்னு இவங்களுக்கெல்லாம் ஏதாவது தெரியுதா? எதிர்கட்சினா எப்படி நடந்துக்கணும்னு ஏதாவது அடிப்படை புரிதலாவது இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்குதா? குறிப்பா ராகுல் காந்திக்கு இருக்குதா? எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பக்கம் இந்த ஆபரேஷன் சிந்தூர், அதுக்கப்புறமா பாகிஸ்தான் மேல நடத்தப்பட்ட சில பல தாக்குதல்கள், இதையெல்லாம் வச்சு சங்கிகள் மேடை போட்டு முழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு விளம்பரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. வெறினா வெறி, இந்த விஷயத்தை வச்சு ஓட்டரசியல்ல எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு அவங்க அந்த பக்கம் வெறி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவங்க இந்த பக்கம் உட்காந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா என்னத்தை சொல்றது? நாம எப்பயும் சொல்லுவோமே, காங்கிரஸ் தான் பிஜேபியோட உண்மையான பி டீம். காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் பிஜேபியை எந்த கொம்பனாலையும் அசைச்சிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானோன்னு நம்ம சந்தேகம் இன்னும் வலுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. அதை நாம் அப்படிதானே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த பக்கம் சங்கிகள் வெறியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் பிரதமர் மோடி. இந்த பக்கம் ராகுல் ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னா என்னத்தை சொல்றது? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பீத்த காரணத்தை இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க போறாங்கன்னு எனக்கு புரியல. அதாவது இந்த விஷயத்துல பிஜேபியை நாம நேரடியாக அட்டாக் பண்ணோம்னா நம்மளை ஈஸியா அவங்க தேச துரோகம் பட்டம் கட்டி இமீடியட்டா நம்மளை அரசியலை காலி பண்ணி விட்டுருவாங்க அவங்க கட்டுற அந்த தேச துரோக பட்டம்ங்கிறது தேச துரோகிகள்னு சங்கிகள் நம்மளையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ற அந்த விஷயம்ங்கிறத பொதுமக்கள் மத்தியில எடுபட்டுரும், ஓட்டரசியல்ல நாம் ஒரு மாதிரி காலி ஆயிடுவோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் இந்த விஷயத்துல சைலண்டா இருக்குதுல்ல, இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்குதுல்ல, இந்த காரணத்தை இவங்க இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப மட்டும் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அந்த பக்கம் சங்கிகள் தேசபக்தர்களா மாற மாற சங்கிகளின் தேசபக்தி கூட கூட மக்கள் அவங்கள தேசபக்தர்களா பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்கா இவங்க எல்லாம் தேச துரோகிகளா தான் ஆவாங்க. எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் தேச துரோகிகள்னு தான் பொதுமக்கள் மத்தியில கருத்து உருவாகும். உருவாக என்ன உருவாகும், ஆல்ரெடி உருவாகிட்டு தான் இருக்குது. அதை தடுக்கணும்னா பிஜேபியோட பித்தலாட்டங்களை இவங்க அம்பலப்படுத்தணும். எதை வச்சு இவங்க தங்களை பெரிய தேசபக்தர்கள்னு காட்டிக்கிறாங்களோ அதை கேள்விக்குள்ளாக்கி அதுல இவங்க பண்ற பித்தலாட்டத்தை எல்லாம் அம்பலப்படுத்தாம கேள்விகளை கேட்டு பிஜேபி காவி கும்பலை அதுக்கு பதில் சொல்ல வைக்காம அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்காம எப்படி இவங்களை தேசபக்தர்கள் கிடையாது, உண்மையான தேச விரோதிகளே இந்த RSS BJP காவி கும்பல் தான் மக்கள் மத்தியில எடுத்து சொல்ல முடியும், ஓட்டரசியல்ல ஜெயிக்க முடியுங்கிறேன். இதுல இருக்கிற இன்னொரு கொடூரமான சோகம் என்னன்னா, ஒரு பக்கம் எதிர்கட்சிகளால பிஜேபிக்கு எதிராக இந்த ஆபரேஷன் சிந்தூர் இன்ன பிற மிலிட்ரி விஷயங்களை வச்சு எந்த நேரேட்டிவையும் இவங்களால செட் பண்ண முடியல. இது ஒரு சோகம்னா, அந்த பக்கம் இன்னொரு கொடூரமான சோகம் இருக்குது. அதாவது இந்த விஷயத்துல பிஜேபி செட் பண்ற நேரேட்டிவ்க்கு இவங்க பலியாகிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி விரிக்கிற வலையில பக்காவா இவங்க விழுந்துகிட்டு இருக்கிறாங்க. பிஜேபியோட அரசியலுக்கு இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பலியாகிட்டே இருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த சர்வதேச நாடுகளை கன்வின்ஸ் பண்றதுக்காக எம்பிக்கள் குழு ஒரு 7-8 குழு வெளிநாட்டுக்கு போகும்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மோடிஜி அறிவிச்சாரு. ஆல்மோஸ்ட் அத்தனை குழுக்களும் இப்ப வெளிநாட்டுக்கு போயிருச்சு. அதுல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி எம்பிக்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா சில குழுக்களுக்கு தலைவர்களே எதிர்கட்சி எம்பிக்கள் தான். நேத்து ஒரு எம்பிக்கள் குழு ரஷ்யாவுக்கு போய் இறங்கி இருக்குதுல்ல, அந்த குழுவுக்கு தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட கனிமொழி எம்பி அவர்கள் தான். இதெல்லாம் என்ன, பிஜேபி டோட்டலா எதிர்கட்சிகளை முடக்குது. இந்த விஷயத்துல எதிர்கட்சிகள் வாயவே திறக்க விடாம பண்ணுது. அவங்க ஒரு நேரட்டிவை செட் பண்றாங்க, இவங்க அதுக்கு சத்தம் இல்லாம பலியாகிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்தியாவில் எதிர்கட்சி வீரியமா இருந்திருந்தா இந்த குழுவெல்லாம் வெளிநாட்டுக்கு போகுதுல்ல, அதுல எதிர்கட்சி எம்பிக்களும் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன கேள்வி எழுப்பியிருப்பாங்கன்னா, சரிங்க ஜி, நாங்க வெளிநாட்டுக்கு போறோம், பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவின் நிலைப்பாட்டை எல்லா நாட்டுக்கும் எடுத்து சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்றோம், நாங்க எங்க வேலையெல்லாம் கரெக்டாக தான் செய்யறோம், நாங்க போறோம், போக மாட்டோம்லாம் சொல்லல. அதே மாதிரி நீங்க உங்க வேலையை கரெக்டாக செய்றீங்களா, நீங்க இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையா இருக்கிறீங்களா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் உட்பட இன்ன பிற மிலிட்ரி விஷயங்கள்ல நீங்க சாதிச்சது என்ன, பாகிஸ்தான் பயந்துருச்சு பதறிருச்சு அப்படியே படுத்து உருண்டுருச்சுன்னா இங்க உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா, உண்மையிலேயே அவங்க கிட்ட நெகோசியேட் பண்ணி நீங்க பெற்றது என்ன, சாதிச்சதுதான் என்ன, எல்லாத்தையும் சொல்ல முடியலன்னாலும் ஏதாவது ஒன்று ரெண்டையாவது சொல்லுங்க. ஏன்னா பாகிஸ்தானை நீங்க படுக்க வச்சிருக்கிறீங்க, டோட்டலா மிதி மிதின்னு மிதிச்சிருக்கிறீங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து நீங்க பெற்றதுன்னு ஒன்று ரெண்டையாவது இந்த மக்களுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா என்ன சொல்லுங்க ஜி, ஒன்று ரெண்டையாவது சொல்லுங்க, நாங்க போய் எங்க வேலையை பார்க்குறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்கன்னா அப்பதான் எதிர்கட்சிகள் இந்த விஷயத்துல பயப்படாம இருக்குதுன்னு அர்த்தம். காவி கும்பலோட தேச துரோக பட்டத்தை கண்டு இவங்களெல்லாம் பயப்படலன்னு அர்த்தம். ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லையே, அவங்க சொல்றாங்க, இவங்க போயிட்டே இருக்கிறாங்க. என்னத்தை சொல்றது? அந்த பக்கம் ராகுலே இதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம ட்விட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் மற்றவங்களை சொல்லி என்ன பண்றது? உண்மையில இந்த ஆபரேஷன் சிந்தூர் இன்ன பிற மிலிட்ரி விஷயங்கள்லாம் இந்தியாவோட வெளிநாட்டு கொள்கையோட தோல்வி. இதைத்தான் Rahul Gandhi இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அதை ட்விட்டர்ல சொல்லியிருக்கிறாரு. வெகுஜன மக்கள்கிட்ட அது போய் சேரவே இல்லை, சேரவும் சேராத. இன்ஃபேக்ட் அது யாருக்குமே கேட்கக்கூடாதுன்னு தான் ராகுல் பேசினாரா என்னவோ. உண்மையில இது வெளியுறவு கொள்கையோட தோல்வி, டிப்ளமசி ரிலேஷன்ஷிப்ல ஏற்பட்ட இந்திய அரசின் மிகப்பெரிய தோல்வி. இந்த ஆபரேஷன் சிந்தூர் மட்டும் இன்னும் 2 நாள் நீடிச்சிருந்தா உண்மையில சங்கிகளோட நிலைமைங்கிறது நாரி போயிருக்கும். ஏன்னா இன்டர்நேஷனல் சமூகம் தான் யாருங்கிற அந்த புத்தியை கிளீனா காட்டிட்டாங்க. பாகிஸ்தானுக்கு தான் எங்களோட ஆதரவு, பாகிஸ்தானுக்கு நாங்க காலங்காலமா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, ராணுவ ரீதியா எல்லா உதவிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த இதுல இப்பயும் எந்த மாற்றமும் இல்லை, இப்போதைக்கு அதுல எந்த மாற்றமும் வர்றதுக்கும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு அத்தனை வெப்பன் சப்ளையர்களும் இந்தியாவுக்கு தெல்ல தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டானுங்க. அதாவது அது அமெரிக்காவாகட்டும், இன்ன பிற ஐரோப்பிய நாடுகளாகட்டும், இந்த பக்கம் இருக்கிற சீனாவாகட்டும், எல்லாமே வெப்பன் சப்ளையர்ஸ் தான். அவங்க பாகிஸ்தானை ஒரு பரிசோதனை கூடமாக தான் காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பயும் அவங்க அப்படிதான் பார்க்குறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்கிறத இந்திய அரசுக்கும் இந்திய மக்களுக்கும் வெப்பன் சப்ளையர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. அது நம்ம ஜீக்களுக்கு அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஒட்டுன 1-2 நாட்கள்லயே தெளிவா புரிஞ்சு போச்சு. அதனாலதான் அத்தோட அதை நிப்பாட்டிட்டாங்க. ட்ரம்ப் இதுல கிரெடிட் எடுத்துக்குவாருன்னு தெரிஞ்சோம், சங்கிகள் மத்தியிலேயே ஜீக்கள் மேல ஒரு அதிருப்தியையும் அவநம்பிக்கையும் கொண்டு வரும்னு தெரிஞ்சோம் நம்ம ஜீக்கள் அந்த ஆபரேஷனை இமீடியட்டா ஸ்டாப் பண்ணுது. எல்லாமே இதுக்காக தான். சர்வதேச சமூகம் தன்னோட புத்தியை காட்டிருச்சு. காலங்காலமா இந்தியா பாகிஸ்தான் விஷயத்துல அவங்க எப்படி இரட்டை நிலைப்பாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ இப்பயும் அப்படியே தான் இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜீக்களாலையெல்லாம் அதுல எந்த சேஞ்சையும் கொண்டு வர முடியல அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. எதிர்கட்சிகளும் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய உண்மைங்கிறதும் இதுதான். ஜீக்கள் 10 வருஷத்துல எதையும் அறுக்கலை, எதையும் மாத்தல, எதையும் பண்ணல. சும்மா இங்க ரத்தம் கொதிக்குது, அது பண்ணுது, ஈரல் வெடிக்குதுன்னு எதையாவது பேசிக்கிட்டு அப்பாவி சங்கிகளை உசுப்பேத்துறதுக்கு தான் அது ஆகுதே தவிர சர்வதேச அளவுல இதுல எந்த மாற்றமும் வரல.
இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிகளை கன்வின்ஸ் பண்றதுக்காக இந்த எம்பிக்கள் போறாங்க இல்லையா, அதுவுமே இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, பக்காவான லோக்கல் பாலிடிக்ஸ் தான். இப்போ இதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு நிலைப்பாட்டுக்கு எதிரான இந்திய அரசின் நிலைப்பாட்டை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக வெளிநாட்டுக்கு இந்தியாவிலிருந்து யாருமே போனது இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஏகப்பட்ட தடவை போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரதமர் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் இருக்கும்போது அது சம்பந்தமா பேசுவார், இல்லைன்னா external affairs minister, defence minister, இந்த மாதிரி பெரிய அமைச்சர்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் போகும்போது அப்போ இந்தியாவோட நிலைப்பாட்டை அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னா அதே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதே டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் இருக்கிற செக்ரட்டரிஸ், இன்ன பிற ஹையர் அபிஷியல்ஸ் அவங்கெல்லாம் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது அவங்க இந்த விஷயத்தை பற்றி எடுத்து சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் காலங்காலமாக நடக்கிறது தான். அது இங்கே சாதாரண மக்களுக்கு என்னன்னே தெரியாது. பிளஸ் எதிர்கட்சிகள் அதை அரசியலாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவே எதிர்கட்சிகள் எம்பிக்களையே தலைவர்களாக போட்டு ஒரு குழுவை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சுட்டோம்னா அத்தனை பேரும் சைலண்ட் ஆயிருவாங்கல்ல. என்ன ஏதாவது ஒன்று நடந்தா நீங்களும் தாப்பா போனீங்க, நீங்களும் தான் பேசினீங்க, அப்புறம் என்ன பண்றது, யாரு தான் என்ன பண்றது அப்படின்னு அந்த மேட்ரை ஊத்தி மூடுறதுக்கு ஈஸியா இருக்கும். எதிர்கட்சிகளாலையும் எதையும் பேச முடியாது. இப்ப இல்ல, எப்பவுமே இந்த தீவிரவாதத்தை பத்தி எதிர்கட்சிகளால எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைமையை உண்டாக்குறதுக்கு தான் பிஜேபி இப்படியான ஒரு உருட்டை உருட்டுது. உண்மையில பாகிஸ்தானுக்கு எதிரான சமீபத்திய தாக்குதலின் மூலமா இவங்க எதையுமே சாதிக்கல. அந்த 9 பயங்கரவாத முகாம்களை குறி வச்சு தாக்கி அழிச்சிட்டோம்னு இந்திய ராணுவம் சொல்லுது இல்லையா, அதை நாம நம்புறோம். அதை தவிர்த்து பெரிய அளவுக்கு பாகிஸ்தானை பயமுறுத்துற மாதிரியான எந்த விஷயத்தையும் இவங்க செய்யல. இதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது முந்தா நாள் மே 21ஆம் தேதி டெல்லியிலிருந்து காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு ஒரு இண்டிகோ பிளைட் பேசஞ்சர்களை ஏற்றிக்கிட்டு போகுது. நடுவில் அதாவது பஞ்சாப் ஹரியானா தலைநகரான அமிர்தசரஸ் மேல அந்த பிளைட் பறந்துகிட்டு இருக்கும் போது இயற்கையோட அச்சுறுத்தல்களுக்கு அது ஆளாகுது. பயங்கரமான சூறாவளி காத்து உட்பட இன்ன பிற இயற்கை இன்னல்கள் அந்த பிளைட்டை பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அந்த பிளைட்டோட பைலட் பயப்படுறாரு. ரெகுலர் ரூட்ல, அதாவது எப்பயும் போற டெல்லி டு ஸ்ரீநகர் ரூட்ல நாம போனோம்னா பெரிய பாதிப்பாயிரும், பிளைட்டு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெரிய அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசிச்சு அவரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியா ஒன்று யோசிக்கிறாரு. அதாவது ரெகுலர் ரூட் இல்லாம பாகிஸ்தான் வான் பரப்பை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ரூட்ல சேஃபா ஸ்ரீநகருக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சு லாகூர் ஏர் டிராபிக் கண்ட்ரோலை அந்த பைலட் கான்டாக்ட் பண்றாரு, அனுமதி கேட்கிறாரு. பாகிஸ்தான் வான் பரப்புல இந்த பிளைட் பறக்கணும், அனுமதி கொடுங்கன்னு. ஆனா அவன் தெளிவா சொல்லிடுறான், நீங்க எல்லாம் இருந்தா என்ன செத்தா என்ன, அதெல்லாம் யாருக்கும் அனுமதி கொடுக்க முடியாது, நீ எப்படியோ போ அப்படின்னு அவன் அந்த மேட்டரை முடிச்சிடுறான், கை கழுவிடுறான். அப்புறமா வேற வழி இல்லாம அந்த பைலட் ரெகுலர் ரூட்லயே போறாரு. அவருடைய அதிகபட்ச புத்திசாலித்தனம், அவருடைய அதிகபட்ச சாமர்த்தியம், சாதுரியம் எல்லாத்தையும் பயன்படுத்தி சக்சஸ்ஃபுல்லா அந்த ஃப்ளைட்டை கொண்டு போய் ஸ்ரீநகர் ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ணிடுறாரு. ஒரு மாதிரி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம அது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருது. இதுல நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இவங்க நம்ம கிட்ட என்ன உருட்டுறாங்க? பாகிஸ்தானை விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பிட்டோம்ல, அதெல்லாம் மோடி காலை கட்டி பிடிச்சிட்டு கதறினதையெல்லாம் நீங்க பார்க்கணுமே. சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் பொழைச்சி போறான் போ அப்படின்னு பெருந்தன்மையோட விட்டுட்டோம் அப்படின்னு இவங்க இங்க இந்த பக்கம் ரீல் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி பயந்து போயிருந்த பாகிஸ்தான்காரங்கிட்ட இவங்க என்ன டிமாண்ட் எல்லாம் வச்சு இன்னும் எக்ஸ்ட்ராவா அவனை பயமுறுத்தி என்னத்தை சாதிச்சாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இது எப்பேற்பட்ட விஷயம், பேசஞ்சர் ஃப்ளைட்டு, அதில் ஒரு சின்ன தப்பு நடந்திருந்தாலும் நூற்றுக்கணக்கான பயணிகள் இறந்து போயிருப்பாங்க. இதெல்லாம் அவனுக்கும் தெரியும். பயந்து கிடக்கிற பாகிஸ்தான்காரன் இந்த விஷயத்தில் அனுமதி கொடுத்துருப்பானா இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் முடியாதுன்னு சொல்றான்னா என்ன அர்த்தம்? இவங்க இங்கே விடுறதெல்லாம் கதைன்னு தானே அர்த்தம். அதை நம்ம அப்படி தானே புரிஞ்சுக்க முடியும். இந்த பேசஞ்சர் ஃப்ளைட்டுக்கு ஏதாவது ஆகி அதன் மூலமாக உயிரிழப்புகள் ஏதாவது ஏற்பட்டா அவ்வளோதான், ஜீக்கள் நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. நாம ஏற்கனவே அவங்ககிட்ட கெஞ்ச நிலைமையில தான் இருக்கிறோம் அப்படின்னு அவன் பயந்துருந்தா அவன் பாகிஸ்தான் வான்வெளியில் அந்த ஃப்ளைட்டு பறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருப்பானா மாட்டானா? ஏன்டா சங்கிகளா, நியாயமா யோசிச்சு பாருங்கடா. விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பணும்னு இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா அவன் பொத்துனாப்புல அனுமதி கொடுத்துருப்பான்ல, ஏன் கொடுக்கல? இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, ஆல்ரெடி அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அடுத்த நாள் பாகிஸ்தான்காரன் ஒரு தடை போட்டான்ல, இந்திய பேசஞ்சர் ஃபிளைட்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் வான்வெளியில பறக்கிறதுக்கு தடைன்னு ஒரு தடை போட்டான்ல, இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது. முதல்ல மே 23ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த தடைன்னாங்க. இப்போ என்னன்னா அது அடுத்த ஒரு மாசத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்குதுன்னு இப்போ தகவல் வந்துகிட்டு இருக்குது. இப்பயும் இந்தியன் பேசஞ்சர் ஃபிளைட்லாம் சுத்தி போய்கிட்டு தான் இருக்குது. எதுவுமே நடக்கலையே. பேசஞ்சர் ஃபிளைட்டு பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்திக்கிறதுக்கு கூட இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி பாகிஸ்தானை பணிய வைக்க முடியலன்னா, இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்ல கூட பாகிஸ்தானை பணிய வைக்க முடியலனா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு உதவி பண்ணலனா இவங்க என்னத்தை சாதிச்சு கிழிச்சாங்க? இங்க ரத்தம் ஓடுது, முத்தம் ஓடுது, இது குங்குமம் ஓடுதுன்னு எதாவது கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை சொல்றது? எதிர்கட்சிகளே இல்லை. அப்புறம் சங்கிகள் சொல்றதுதான் நடக்கிறதையெல்லாம் பார்த்தா நம்ம ஜீக்கள் சங்கிகளுக்கு மட்டுமே புரிகிற மாதிரியான ஒரு சங்கேத பாஷையில பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் சங்கிகளான நமக்கெல்லாம் ஜீக்கள் பேசுற அந்த சங்கேத பாஷைங்கிறது புரியலங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆமாடா, அதை அப்படித்தான்டா புரிஞ்சுக்க முடியும். சங்கிகளுக்கு மட்டுமே புரிகிற சங்கேத பாஷையில ஜீக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு போய் பொழப்ப பார்க்க வேண்டியதாண்டாங்கிறீங்களா? வேற என்னடா பண்ண முடியுங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.